கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே இன்று ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானித்துவிட்டு இன்று ஜபிக்க போகிறோம் ஜப வேளையிலே வாருங்கள் இன்று நம்முடைய கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவர் ஐயா யாருமே உதவி செய்யவில்லை என்றாலும் யாருமே நமக்கு சகாயம் செய்கிறவர்களாய் நமக்கு கூடி வரவில்லை உதவிக்கரம் நீட்டவில்லை என்றாலும் எத்தனையோ ஆபத்து இடைஞ்சல்கள் எத்தனையோ தேவைகள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு யாருடைய உதவியும் இல்லை என்றாலும் மக்கென்று உதவி செய்ய ஒருவர் இருக்கின்றார் ஐயா உங்களுக்கு துணையாளராய் என் அன்பு சகோதரனே சகோதரியே உங்களுக்கு துணையாளர் என்ற பெயரோடு உங்களுக்கு உதவி செய்கிறவர் உங்களை ஆற்றி தேற்றி அரவணைக்கிறவர் உங்களை கரம் பிடித்து வழி நடத்துகிறவர் என்று ஒருவர் இருக்கிறார் அவரை நீங்கள் அண்டிக் கொள்ளுங்கள் ஐயா அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது அருமையான தேவ பிள்ளைகளே எத்தனை பிரச்சனைகள் இருந்தால் என்ன குழப்பங்கள் எத்தனை தேவைகள் எத்தனை சிக்கலான சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தாலும் என்ன உங்களுக்கு உதவி செய்கிறவர் உங்களுக்கு உதவி செய்கிறவர் உங்களுக்கு துணையாளராய் கூட வர விரும்புகிறவர் அல்லது கூடவே இருக்கிறவர் இவை எல்லா பிரச்சனைகளை காட்டிலும் பெரியவர் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு அருமையான சகோதர சகோதரிகளே வேதம் சொல்கிறது கர்த்தரே சொல்லுகிறார் என் அன்பு பிள்ளைகளே உங்களுக்கு உலகத்தில் உபத்திரவம் உண்டு செய்தாலும் என்னையா செய்யலாம் இத்தனை உபத்திரவங்கள் மத்தியில துன்பங்கள் மத்தியில சோதனைகள் மத்தியில என்ன செய்யலாம் சொல்றீங்க ஆண்டவரே திடம் கொள்ளுங்கள் கர்த்தர் சொல்கிறார் திடம் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார் அருமையான தேவ பிள்ளைகளே உங்களுக்கு உலகத்திலே உபத்திரவங்கள் உண்டு வேதனைகள் உண்டு பாடுகள் உண்டு ஒருவேளை பல்வேறு கஷ்டங்கள் உண்டு ஆனால் இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் உங்கள் தேவன் சகல ஆறுதலின் தேவன் சகல தேவன் சொல்லுகிறார் உலகத்திலே உபதிரவங்கள் உங்களுக்கும் உண்டு திடம் கொள்ளுங்கள் தைரியமாயிருங்கள் விசுவாசமாயிருங்கள் பயப்படாதிருங்கள் நானே உலகத்தை ஜெயித்தேன் அது என்னடி கேட்டீங்கன்னா எல்லா பிரச்சனைகளையும் எல்லா துன்பங்கள் கஷ்டங்கள் வேதனைகள் குழப்பங்கள் ஓ உங்களுக்கு ஈவன் உங்கள் வியாதிகளை உங்கள் நோய்களை கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்தார் அருமையான தேவ பிள்ளைகளை உங்கள் பாடுகளை துக்கங்களை உங்கள் அவமானங்களை உங்கள் அடிகளை அவர் தன்னுடைய சொந்த சரிதத்திலே வாங்கி கொண்டாரே வாங்கி கொண்டாரே அவரல்லவா அதை சுமந்து தீர்த்தேன் என்று சொல்லுகிறார் ஆதலினால் திடம் கொள்ளுங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து ஜெயமெடுத்தவர் உங்களை கொல்லவும் அழிக்கவும் திருடவும் வந்த பொல்லாத சத்துரு குடும்பத்தில் மோசமான சூழ்நிலைகளை உருவாக்குகிற நஷ்டங்களை கடன்களை தோல்விகளை உருவாக்குகிற பிரச்சனைகளை கொண்டு வருகிற திருடவும் கொல்லவும் உங்கள் நல்ல வாழ்க்கையை திருடவும் உங்கள் குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாய் ஆனந்தமாய் சென்று கொண்டிருக்கிற கர்த்தர் கொடுத்த குடும்ப வாழ்க்கையை திருடவும் பிள்ளைகளை அழிக்கவும் கொல்லவும் வருகிற இந்த பொல்லாத

அதனால் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள் அதா எத்தனை வீராதி வீரனாய் வரட்டுமே எத்தனை பேர் கூடி உங்களை எதிர்க்கட்டுமே எத்தனை பேர் சதிகளை உங்களுக்கு விரோதமான சூழ்ச்சிகளை செய்யட்டும் வழக்குகளை போடட்டும் எதிரெதிராய் வரட்டும் ராம் முழுவதும் தூங்க விடாதபடி உங்கள் துக்கத்தை கெடுக்கும் வண்ணமாய் உங்களுக்கு விரோதமாய் எழும்பட்டும் ஆயுதங்களை உருவாக்கட்டும் கூட்டம் கூடட்டும் கம்பீர சத்தத்தோடு கடந்து வரட்டும் நீங்கள் நம்ப வேண்டியதெல்லாம் என் அன்பு சகோதர சகோதரிகளே நீங்கள் நம்ப வேண்டியதெல்லாம் ஒரு காரியம் இவர்கள் எல்லாரை காட்டிலும் என்னோட இருக்கிறவர் பெரியவர்

இருக்கிறவர் ஓ சர்வ வல்லமை உள்ளவர் எங்களோட இருக்கிறவர் இந்த பிரச்சனைகளை காட்டிலும் பெரியவர் ஓ இந்த பிரச்சனைகளை நண்பு சகோதர சகோதரிகளை பிரச்சனைகளை பார்ப்பதை விட்டுவிட்டு இந்த பிரச்சனைகளை தீர்க்க வல்லமை உள்ளவர்களை நோக்கி பாருங்கள் யார் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியுமோ யார் உங்களை உயர்த்த முடியுமோ யார் உங்களுக்கு சகல சகாயமும் சகல காரியமும் நன்மையும் செய்ய முடியுமோ அவர்களை நோக்கி அவரை நோக்கி பாருங்கள் அவரை நோக்கி பாருங்கள் அந்த சர்வ வல்லவர் பாருங்க தாவிதுக்கு ரகசியம் அதுதாய சங்கீதக்காரன் சொல்லுகிறான் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று வசதி எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை வேறெடுக்கிறேன்

கவலைப்படாமல் வேதம் சொல்கிறது ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் சோத்திரத்தோட கூடிய ஜபத்தோடும் வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் என்ன செய்ய தெரியப்படுத்துங்கள் அது போதும் நீ வேதம் சொல்கிறது அப்பொழுது உங்க புத்திக்கே எட்டாத நீ நினைச்சு பார்த்தாத ஒரு அற்புதமான சமாதானம் உங்கள் வாழ்க்கையிலே வந்து சேரும் அருமையான தேவ பிள்ளைகளை மறந்து விடாதீர்கள் அத்தனை அற்புதமான தேவத்தை நீங்கள் ஆராதிக்கிறீர்கள் அதனால்தான் பாருங்க சங்கீதக்கான எனக்கு ஒத்தாசை வரும் இதையும் அதையும் பார்க்கிறது

அங்கும் இங்கும் ஓடாதிருங்கள் எத்தனையோ தேவைகளுக்காக நீங்கள் ஓடி ஓடி களைத்தது போதும் நீங்கள் அலைந்து தெரிந்தது போதும் அவன்மானப்பட்டது போதும் உதவி வரும் கண்மலையை நோக்கி பார்க்கும்படியாய் அவோ நீங்கள் தனி அறையிலே சென்று அவரை நோக்கி முழங்காற்படியிடுங்கள் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்தில் இருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும் அவரால் தீர்க்க முடியாத பிரச்சனையே கிடையாது அருமையான தேவ பிள்ளைகளே நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் ஆண்டோர் செய்திருவாரா எல்லாம் ஆண்டோர் செய்திருவாரா ஐயோ எனக்கு ஒரு கோடி ரூபாய் கடன் இருக்குதே அல்லது பத்து லட்சம் ரூபாய் கடன் இருக்குது என்கிட்ட ஒன்றுமே இல்லையே ஐயா என் பிள்ளைக்கு திருமணத்தை எப்படி நான் நடத்த முடியும் ஒன்றுமே இல்லை இருந்ததெல்லாம் போய்விட்டது இருந்ததெல்லாம் அழிந்து விட்டது அல்லது என் பிள்ளைக்கு வேலை இல்லை என் கணவன் இல்லை என்ன செய்வது எனக்கு ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லாத இடத்தில் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்குகிறவர் உங்களோட இருக்கிறாரா இல்லையா அவரை மாத்திரம் அண்டிக் கொள்ளுங்கள் அவரை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்கள் அவரோடு இருங்கள் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே ஒன்றுமே இல்லை என்று சொல்வதை காட்டிலும் எனக்கு ஒன்றுமே இல்லை என்றாலும் ஒன்றும் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்கினவர் ஒன்றுமே இல்லாமையில் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்க செய்ய வல்லமை உள்ளவர் என்னோட இருக்கிறார் நீ அன்றைக்கு சொல்றீங்களோ அன்றைக்கு அவர் உங்களோட இருப்பார் உங்களுக்கு ஒரு மெய்யான சமாதானம் வரும் காரியங்கள் மாறுதலாய் முடியும்

நேரத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் அவர் எனக்கு செவி கொடுத்தார் நீங்க பாருங்க சாதாரண வேலைகள்ல சிம்பிளான பிரச்சனையான வேலைகள்ல செவி எப்படி கொடுக்காரோ கொடுக்கலையோ எனக்கு தெரியாது ஆனால் நீ கடுமையான உபத்திரவத்திலே இருக்கும் பொழுது கடுமையான போராட்டத்திலே இருக்கும் பொழுது எந்த வழியிலும் தப்ப செல்லவே வழியே இல்லாமல் உங்கள் வாழ்க்கை சூனியமாய் காணப்படும் பொழுது இந்த கர்த்தர் அந்த நெருக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு நிச்சயமாய் பதில் கொடுப்பார் இது நடக்கல நான் செத்தே போயிடுவேன் நாங்க அழிஞ்சே போயிடுவோம் இது நடக்கல நாங்க ஒன்றுமே இல்லாமல் போய்விடுவோம் என்று நீங்க சொல்ற கண்டிஷன் வருது பாருங்க அந்த கண்டிஷன் அப்படி பேசாதிருங்கள் கர்த்தர் அந்த இடத்துல உங்களுக்கு செவி கொடுப்பார் சொல்லுங்க விசுவாச அறிக்கை செய்யுங்கள் அதாவது சங்கீதம் நாற்பது அதிகாரம் மூன்றாம் தாவிது இப்படியாக சொல்கிறார் கர்த்தனு பொறுமையோரோடு காத்திருந்தேன் உபத்திரவங்கள் கஷ்டங்கள் போராட்டங்கள் எதிர்த்தார்கள் எதிர்த்தார்கள் எலும்பி நின்று தாவிதுக்கு விரோதமாக நின்றார்கள் ஒருவேளை உங்களுக்கும் அது போன்ற சூழ்நிலைகள் இருக்கலாம் ஆனா என்ன நடந்திருக்குது கர்த்தருக்காக அந்த மனுஷன் பயப்படாம சங்கடப்படாம பயந்து ஓடாம அவிசுவாசத்தோடு இராம அல்லது கல

பிரச்சனைகளை தீர்க்கிறவர் இருக்கிறார் எத்தனை ஆபத்துகள் வந்தால் என்ன உங்களை உங்களை சுற்றிலும் பாசான் தேசத்து எருதுகள் போன்ற பாலத்த காளைகள் உங்களை சுத்தி நின்று உருவினாலும் என்ன ஐயா காண்டாமிருகத்து கொத்த பலத்தோடு வருகிறவர்கள் உங்களுக்கு விரோதமாய் வந்தாலும் என்ன சர்வ சட்டன் சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் உங்களோட இருக்கும் பொழுது ஒன்று சேதப்படுத்தாது ஆதலினால் கவலைப்படாதிருங்கள் கம்பான சகோதர சகோதரிகளே உங்கள் வீடுகளில் உங்க பிள்ளைகள் அல்லது அம்மாமார் ஐயாமார் யாராவது எங்களோடு நாங்கள் வாரத்திற்கு வாரம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பகுதிக்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கு கடந்து சென்று கூட்டங்களை நடத்தி வருகிறோம் எங்களோடு வந்து இந்த ஊழியத்தை செய்ய விருப்பம் உள்ளவர்கள் இருப்பீர்கள் ஆனால் நீங்கள் கண்டிப்பாக எங்களை நிச்சயமாக செய்யுங்கள் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்கள் எங்களோடு ஊழியம் செய்வதற்கு தாராளமாய் கடந்து வாருங்கள் அதை குறித்து எங்களோடு பேசுங்கள் ஊழியம் செய்ய வாருங்கள்

இயற்கைகள் எல்லாம் அரசாங்கம் எல்லாம் அனுகூலமாக இருப்பதற்காக தீவிரமாய் ஜபியுங்கள் தொடர்ந்த பெரிய வெற்றிகளை கத்த கொடுத்து கொண்டிருக்கிறார் அதன் பங்கு ஜெபிக்கிற உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகள் மீது உங்கள் குடும்பத்தின் மீது நிச்சயமாக வரும் அதில் மாற்றமே இல்லை கத்தர் உங்களை ஆசிர்வதிக்கட்டும் நாம் இப்பொழுது ஜபிப்போம் நன்றி பரலோக பிதாவையும் நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி அயா அருமையாய் கூடி வந்திருக்கிற இந்த ஜபவேளையிலே ஒரு சிறு கூட்டமாய் எங்களோடு கூடி வந்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளுக்காக என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக சமூகத்திலே வருகிறோம் சுவாமி பாடங்களோடு நடக்க முடியாமல் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள் பல்வேறு உபத்திரவங்கள் பல்வேறு பாடுகள் துக்கங்கள் வேதனைகளை சூழ்ந்த வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் மீது கண்ணோக்கமாய் இருப்பதற்காக நன்றி சுவாமி நெருக்கங்களில் இருந்து சத்தத்திற்கு திறந்தே இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி உலகத்திலே ரெண்டு சகோதர சகோதரிகளுக்கு யாருமே இல்லை என்றாலும் உதவி செய்கிறவர்கள் சகாயம் செய்கிறவர்கள் இவர்களை விடுவிக்கிறவர்கள் யாருமே இல்லை என்றாலும் தேவனே நீர் இவர்களோட பராக்கிரமசாலியாய் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் ஒவ்வொரு ஏழை பிள்ளைகளோடும் ஒவ்வொரு சிறியவராய் சின்னவராய் சிறிய அன்பு சகோதர சகோதரிகளோடும் நீரே நன்றி செலுத்துகிறோம் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி ஆதலினால் மோசே சொன்னது போலே நாங்கள் பேரு பெற்றவர்கள் அன்பு சகோதர சகோதரிகள் பேரு பெற்றவர்கள் மோசே சொன்னது போல ஐயா இவர்களுக்கு ஒப்பானவர்கள் யாரும் இல்லை கத்தரால் ரிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் என்று சொன்னது போல எத்தனை உபதிரவத்தில் இருந்தாலும் சரி இவர்கள் விடுவிக்கிறீர் இன்று இந்த நடு எப்படி அந்த ஒரே சமூகத்தில் இருந்து புறப்பட்டு சென்றவன் அசிரியரின் பாளையத்திலே லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேராய் கூடியிருந்த மகாசேனையை கலங்கடித்தானோ அதுபோல பயங்கரமான அதிபயங்கரமான பராக்கிரமசாலி

என் தேவனாக கருத்துடைய கிருபை ஒவ்வொரு பேரையும் மூடி கொள்ளட்டும் கர்த்தர் கர்த்த பெரிய காரியங்களை செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம் தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க பலப்படுத்துங்க கிருபக்குள்ள மூடி மறைத்துக் கொள்ளுங்க ஆச்சரியமான அதிசயமான காரியங்கள் என் தேவனே என் சகோதரிகள் சகோதரர்கள் மீதும் அவர்கள் பிள்ளைகளின் மீதும் வாழ்க்கையிலும் நடக்கும்படியாய் கையின் பிரயாசங்கள் தொழில்களிலே நடக்கும்படியாய் ஒரு தீவிரமான மாற்றம் மர்மலர்ச்சி ஆசீர்வாதம் இவர்கள் வாழ்க்கையிலே உண்டாகும்படியாய் இவர்களை பரிசுத்தப்படுத்தி தேவராஜ்யத்தின் ராஜ்யத்தின் புத்திரர்களாய் கையிலே வைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க உள்ளம் கையிலே வரைந்து வைத்திருக்கிற கத்த இவர்களை விட்டு பிரியாத நேசன் கூடவே இருந்து பாதுகாக்கும்படியாய் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜபிக்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே ஆமேன் ஆமேன் சத்தமா சொல்லுங்கம்மா ஆமேன் சொல்லுங்க எத்தனை நல்ல ஆண்டவர்கள் கைவிடப்பட்ட

அநேக மக்கள் பயன்பெற ரட்சிப்படைய விடுதலையும் சுகமும் பெற்றுக்கொள்ள நாம் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறோம் அன்பு சகோதர சகோதரிகளே உங்களால் முடிந்த மனப்பூர்வமான காணிக்கைகளை திரையில் காணும் வங்கி கணக்குக்கு அல்லது கூகுள் பே நம்பருக்கு அனுப்பி இந்த தேவ தரிசனத்திற்கு உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் உங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிறந்த நாட்கள் திருமண நாட்கள் மற்றும் நினைவு நாட்களில் நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்யலாம் ஒரு நிகழ்ச்சிக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவு ஆகிறது இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்வதன் மூலம் அனைவருடைய ஆறுதலுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் காரணமான உங்களை நிச்சயமாய் அபரிதமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்